பெரிதளவுல யாருக்கும் தெரியாத ஒரு கோவில். சொல்லப்போனா இந்த கிராமத்து மக்களை தவிர்த்து இந்த மாவட்டத்தில் உள்ள மக்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது. நான் இப்ப எங்க இருக்கேன் அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் கிளாதரி அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் இருக்கேன். இந்த கிராமத்துல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து அந்த பழமையான நம்ம சிவன் கோவில். பாண்டியர்களால கட்டப்பட்ட ஒரு பழமையான கோவில். ஏன் அப்படி சொல்றோம்னா, இங்க வந்து சதுர ஆவுடையில சுவாமி வந்து இருக்கார். அந்த சுவாமி, அந்த லிங்கம் பாத்தீங்கன்னா தெரியும், சதுர வடிவிலான ஒரு லிங்கம். பொதுவா பாண்டியர்கள் தான் வந்து சதுர வடிவிலான லிங்கத்தை வந்து செய்வாங்க. ரொம்பவும் ஒரு பழமையான இடங்க. ஆனா நாம வந்து இதை பாதுகாக்க தவறிட்டோம் அப்படிதான் நம்ம சொல்லணும். இந்த காணொலியை வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு இன்னமும் வந்து உயிரோட்டமான ஆவுடைகள் வந்து மொத்தம் 4 இருக்குது. அதனால நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்தினா மட்டும்தான் நிறைய பேருக்கு இது போகும். அரசாங்க பார்வை விழும். கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்லது கூட நடக்கலாம். அதனால நிச்சயம் இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.